அரசியல் கயிறு.
மக்களின் நலனுக்காக செயற்படவே அரசியல்வாதிகளுக்கு அதிகாரம் கிடைக்கின்றது. அதிகாரம் எப்போதும் மக்களின் நலனுக்காக மாத்திரமே பயன்படுத்தப்பட வேண்டும். மக்களின் சுதந்திரம், அபிவிருத்தி மற்றும் எதிர்கால நலனை அது நோக்கமாக கொண்டிருக்க வேண்டும். வறிய பொருளாதார ரீதியில் பின்னடைவை சந்தித்துள்ள மக்களின் வாழ்வை கட்டியெழுப்ப அந்த அதிகாரம் காரணமாக அமைய வேண்டும். நாளைய தலைவர்களான இளைஞர்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க அதனை கையாள வேண்டும். எமது நாட்டில் மாத்திரமல்ல, உலகின் வேறு சில நாடுகளிலும் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து மக்களை துன்பத்தில் தள்ளிய அரசியல்வாதிகள் உள்ளனர். நாடு எதுவாக இருந்தாலும், உலகில் எந்த பிராந்தியத்தில் இது நடைபெற்றாலும் ஒரு விடயம் பொதுவானது. ஊழல் மிக்க அரசியல் கும்பல்கள் நிர்வகித்த நாடுகளுக்கு வறுமையே எஞ்சியது. அந்த கும்பல்களும் அவர்களை சூழ இருந்தவர்களும் செல்வந்தர்களாக மாறினர். இதற்கு ஆப்பிரிக்க நாடுகள் சிறந்த உதாரணமாக உள்ளன. இந்த பிராந்தியத்தில் உள்ள நாடுகளில் வளங்கள் அதிகம் உள்ளன. மனித வளத்துக்கும் பஞ்சமில்லை. எனினும் மக்கள் வறுமையில் வாடுகின்றனர். நாடுகளின் அதிகாரமிக்க அரசியல்வாதிகள் செல்வந்தர்களாக உள்ளனர். பாதாள குழுவினர் குண்டர் குழுக்களை வைத்துக் கொண்டு எமது நாட்டிலும் இத்தகைய நிலைமை ஏற்படுத்தப்பட்டது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். நாடுகள் இரண்டு பிராந்தியங்களில் அமைந்திருந்தாலும் அரசியல்வாதிகள் அவர்களை சூழ இயங்கிய குண்டர் குழுக்கள், பாதாள கோஷ்டிகள் பொதுவானவை. இந்த பாதாள குழுக்கள் மற்றும் குண்டர் செயற்பாடுகள் தொடர்பில் ஜனாதிபதி அண்மையில் கசக்கும் உண்மையை வெளிப்படுத்தினார்.
මතක තබා ගන්න.
நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், எமது நாட்டில் தீர்வு காணப்படாத அனைத்து பிரச்சினைகளுக்கும் அரசியல் அடைக்கலம் வழங்கப்பட்டுள்ளது. லசந்த கொலை, தாஜுதீன் கொலை, ஊடகவியலாளர்கள் தாக்கப்பட்டமைக்கு ஏன் இதுவரை தீர்வு கிட்டவில்லை? போலீசாரின் செயற்திறன் இன்மையா இதற்கு காரணம்? இல்லாவிட்டால் அரசியல் அடைக்கலமா காரணம்? எனவே நாம் போலீசாருக்கும் குறித்த நிறுவனங்களுக்கும் உரிய அதிகாரங்களை வழங்கினால் இவற்றை எம்மால் தோற்கடிக்க முடியும். எவ்வாறாயினும் இந்த அதிகாரங்களை யார் வழங்காமல் தடுத்தனர்? அரசியல் அதிகாரமே அதனை செய்தது. ஒரு விடயத்தை புரிந்து கொள்ளுங்கள், எவ்வித அரசியல் கட்சி பேதமுமின்றி இது இடம்பெற்றுள்ளது. இந்த விபரீதத்தின் பிரதிபலன்களை பாருங்கள். இவ்வாறே போதைப் பொருளும் பாதாள உலக செயற்பாடுகளும் நாட்டில் அதிகரித்துள்ளன. அவர்களுக்கு இருந்த முதலாவது அதிகாரமான அரசியல் அதிகாரத்தை நாம் தற்போது முடிவுக்கு கொண்டு வந்துள்ளோம்.
දැන් අවසන් කොට අවසන්. දැන් අවසන්. පොලිසිය ඔවුන් කර
அதே போன்று போலீசார் மேற்கொள்ளும் செயற்பாடுகள் தொடர்பிலும் எம்மிடம் ஒரு தெளிவு இருக்கின்றது.
ஜனநாயகத்தை வலுப்படுத்துவதற்கு எதிர்க்கட்சி அவசியம். ஆனால் கட்டியெழுப்பப்படுகின்ற எதிர்க்கட்சியின் வரலாறு மிக முக்கியமானது. பாதாள குழுக்களுடன் தொடர்புகளை வைத்துள்ள அரசியல்வாதிகள் ஒரு எதிர்க்கட்சியாக ஒன்றிணைவது எமது நாட்டு மக்களுக்கு ஏற்புடையதா? இத்தகைய கட்சிகள் ஜனநாயகத்துக்கு எந்தளவு பாதிப்பை ஏற்படுத்துகின்றன? பாதாள குழுக்கள் மற்றும் அரசியல் கட்சிகளுக்கிடையிலான தொடர்பை உறுதிப்படுத்தும் அண்மைய சம்பவம் ஒன்றை பார்க்கலாம்.
சம்பத் மனம்பேரி மற்றும் பியல் மனம்பேரி ஆகியோர் நினைவில் உள்ளார்களா? இவர்கள் சகோதரர்கள். இருவரும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிரதேச அரசியல்வாதிகள். போலீஸ் பிரமுகர் பாதுகாப்பு உத்தியோகத்தராக சம்பத் மனம்பேரி செயற்பட்டதாகவும் சில காலமாக அவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்காக ஈடுபடுத்தப்பட்டிருந்ததாகவும் போலீசார் கூறுகின்றனர். குறித்த காலப்பகுதியில் இடம்பெற்ற ஆட்கடத்தல்கள் மற்றும் கொலைகள் தொடர்பில் சம்பத் மனம்பேரி மீது குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டன. மனம்பேரிக்கு சொந்தமான காணியொன்றில் புதைக்கப்பட்டிருந்த ஐஸ் போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து பாரிய சர்ச்சை ஏற்பட்டது. நாட்டு மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய இரண்டு சிறுவர்களுடன் மித்தனிய கஜ்ஜா என்பவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக பெகோசமன் மற்றும் தமிழி லஹிரு ஆகியோர் மீது குற்றஞ்சாட்டப்பட்டது. பெகோசமன் என்பவர் சம்பத் மனம்பேரிக்கு சொந்தமான பஸ் ஒன்றின் சாரதியாக சில காலம் கடமையாற்றியிருந்ததாக விசாரணை அதிகாரிகள் கூறுகின்றனர். அப்படியாயின் அரசியலுக்கும் பாதாள குழுக்களுக்கும் இடையிலான தொடர்புகளை புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? மித்தனிய கஜ்ஜா என்பவர் உயிரிழப்பதற்கு சில நாட்களுக்கு முன்னதாக தாம் கொலை செய்யப்பட்டால் அதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர் யார் என்பதை பகிரங்கமாகவே கூறியிருந்தார். இது ஒரு சம்பவம் மாத்திரமே. செய்திக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் 30 நிமிடங்கள் மாத்திரம் என்பதால் இன்னமும் கூற நேரமில்லை. இல்லாவிட்டால் கூறுவதற்கு விடயங்கள் இல்லாமலும் இல்லை. ஒரு பக்கம் ஊழல் குற்றச்சாட்டுக்கள், பாதாள குழு தொடர்புகள் நிறைந்த பழைய அரசியலை நாட்டு மக்கள் ஏற்கனவே அருவருப்புடன் நிராகரித்துள்ளனர். அந்த அரசியலுக்கு தற்போது அட்ரஸ் இல்லை. கடந்த பொதுத் தேர்தலின் போது சில அரசியல் கட்சிகளை மக்கள் பூஜ்ய நிலைக்கு தள்ளினர். சில கட்சிகளுக்கு ஓரிரண்டு ஆசனங்களை கிடைத்தன. கட்சித் தலைவர்கள் தேசிய பட்டியலில் தொங்கிக் கொண்டு பாராளுமன்றத்துக்கு பிரவேசிக்க நேரிட்டது. ஆகவே புதிதாக சிந்திக்கும், புதிதாக உருவாகும் எமது நாட்டு மக்களுக்கு புத்திசாலிகள் நிறைந்த பண்பான எதிர்கால நோக்குடைய சிறந்த எதிர்க்கட்சியே தேவைப்படுகிறது. அப்பாவி மக்களை கொழும்புக்கு பஸ்களில் கொண்டு வந்து அவர்களை போதையில் மூழ்கடித்து அனுப்பிய விதத்தை நாம் கண்டோம். சிலரை மீண்டும் கிராமங்களுக்கு அழைத்துச் செல்லாமல் வீதியில் கைவிட்டுச் சென்றதையும் சமூக வலைதளங்களில் காண முடிந்தது. குரோதம் நிறைந்த கருத்துக்களை வெளியிட்டு இந்த அழகிய நாட்டை சீரழித்த அந்த அரசியலை நாட்டு மக்கள் மாத்திரமல்ல, சர்வதேச நாடுகளில் உள்ள இலங்கையர்களும் துப்பப்பட்ட எச்சிலாக கருதி முற்றாக நிராகரித்துள்ளனர். இந்த நாடு தமது குடும்ப சொத்து. மக்கள் தாம் கூறுவதை ஏற்றுக்கொள்வார்கள். தாம் வாசிக்கும் எந்த ஒரு தாளத்துக்கும் மக்கள் நடனமாட தயார் என இப்போதும் அவர்கள் நினைப்பார்களாயின் அது பகல் கனவு மாத்திரமே. கனவு காண்பதை விட்டுவிட்டு இனியேனும் விழித்தெழுவதே நல்லது.
அரசியல் கயிறு.